Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது தேசியவாதிகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய சில ஊடகவியலாளர்கள், குறிப்பாக யூடியூபர்ஸ், அதாவது தேசியவாதிகள் அப்படிங்கிற பேர்ல இயங்குனதுனால தேசத்துக்கு மேல பெரிய நம்பிக்கை இருக்க மாதிரி காமிச்சதுனால இந்துத்துவவாதிகளுக்கு ஆதரவாக பேசுனதுனால அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாகி வளர்ந்துருக்காங்க, சந்தோஷம். ஆனா அதுல பலர் வந்து தேசத்துக்கே துரோகியா மாறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும். கண்டிப்பாக அதை புரிஞ்சு, தேர்தலுங்கிறனால சில விஷயத்த தவிர்த்துக்கிட்டே வந்தேன். அந்த கடைசி நேரத்தில் வந்து நம்ம யாரையாவது எதுவும் சொல்ல வேண்டாம்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்தேன். இருந்தாலும் என்னால் அதுக்கு மேலே ஒரு லெ ஒரு எல்லைக்கு மேலே நம்மளால் வந்து அதை வச்சுட்டு இருக்க முடியலை. அதனால நான் இப்போ வேறு வழி இல்லாமல் நான் இப்போ அதை உங்களுக்கு சுட்டி காணிக்க வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக நான் ரெண்டு பேரை பற்றி சொல்கிறேன். நீங்கள் திமுகவுடைய கொத்தடிகள், கொத்தடிமைகள், இல்லைன்னா அந்த நக்கீரன் கோபாலு, இல்லைன்னா இந்து என் ராம், இல்லைன்னா அந்த சோடாப்பட்டி கண்ணாடி போட்டிருப்பாரு நம்ம கம்யூனிஸ்ட் மணி, அந்த ஸ்வீட் பாக்ஸ் மணி, இல்லைன்னா ஆர்கேன்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா அந்த ஆள், இந்த மாதிரி கேடுகெட்ட ஜென்மங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறதே இல்லை. இந்த ஷியாம் தராசு ஷியாம்னு ஒருத்தர் கிடக்காரு. இவங்க எல்லாருமே திமுகவினுடைய நிரந்தரமான கொத்தடிமைகள். அவங்கள பத்தி நம்ம எந்த காலத்திலையும் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அவங்க அதை அவங்களுக்கு அவங்க வாங்கின காசுக்கு கூலிக்கு வந்து மாரடிக்கிறவங்க, அவங்க அதை தான் செய்வாங்க. அதனால நம்ம அவங்கள பத்தி பேச வேண்டியதில்லை, விட்டுறலாம். ஆனா தேசியவாதிங்கிற பேர்ல தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு நமக்கு விஷத்தை கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம கட்டாயம் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டா நல்லது. முடிஞ்சுன்னா நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள வந்து அதுலேருந்து வெளியே வர்றது நல்லது. அவங்கள யாரும் திருத்த வேண்டிய அவசியம் கிடையாது, நாம ஒதுங்கிக்கிறது நல்லது. அந்த வகையில் வந்து ரெண்டு பேருடைய முகத்திரைய இந்த வீடியோவில் நம்ம கிழிக்க போகிறோம். அதில் முதல்ல நான் சொல்லக்கூடியது வரதராஜன், நேதாஜி டிவி. இவர் வந்து எப்படின்னா நேதாஜிக்கு பேர் வந்து வச்சிருக்கிறதுனால நம்ம ஒரு தேசியவாதி, அவர் வந்து ஒரு தேசத்துக்கான ஒரு நல்லது கெட்டது தெரிஞ்சவர், ஒரு அனுபவசாலி, ஒரு வழக்கறிஞர், ஒரு காவல்துறையில உயர் பதவி வகித்து ரிட்டையர்ட் ஆனவர், அதனால அவருக்கு உலக அனுபவம் நிறைய உண்டு. இப்படியெல்லாம் நினைச்சிட்டு நாம வந்து அவருக்கு இதுல நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் ஆகி அவரை நல்லா தூக்கி விட்டு இப்போ அவருக்கு வந்து அதில் வருமானமும் வர ஆரம்பிச்சுட்டு நல்ல ஒரு இது கிடைச்சி போச்சுது. ஒரு ஆறு மாசத்துக்குள்ளாலே ஒரு பெரிய வளர்ச்சி கிடைச்சிது அவருக்கு. இப்போ என்னன்னா மனிதர் இந்த தேர்தல் வந்து நெருங்கி வரும்போது விஷத்தை அப்படியே கக்க ஆரம்பிச்சார், கொஞ்சம் கொஞ்சமா கக்க ஆரம்பிச்சார். அவர் வந்து எடப்பாடி கிட்ட வேலை போயிட்டாரு, எடப்பாடிக்கு வந்து பெரிய ஆதரவு, எடப்பாடிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாருங்கிறதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என்ன சொன்னார் அப்படின்னா, நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இவர் எப்படி ஒரு தேசியவாதியா இருக்க முடியும்? பாஜகவுக்கு ஓட்டு போடுறதும் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான்னு சொன்னார். இவர் எப்படி ஒரு தேசியவாதியா இருக்க முடியும்? இவரை எப்படி நம்ம தேசியவாதி லிஸ்ட்ல சேர்க்க முடியும்? துரோகி லிஸ்ட்ல எல்லாம் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே இங்கிருந்து பாஜக நான் வந்து ஆர்எஸ்எஸ்காரன்னு சொல்லிட்டு அலைஞ்சவங்களும் இவங்களும் ஒண்ணு தானே அப்படிலாம் சொல்லிக்குவாங்க. கடைசியில பார்த்தா அந்த பக்கமா போயிடுவாங்க, போய் நின்றுட்டு Bjp க்கு எதிராக எல்லாம் பண்ணிடுவாங்க.
பண்ணிட்டு மோடி, ஆனா மோடி இந்த இவங்கெல்லாம் கிரிமினல் பேர் வழிகள் எப்படி தெரியுமா, மோடியை தூக்கி பிடிச்சிருவாங்க. மோடியை தீ தூக்கி பிடிக்கலைன்னா வியாபாரம் படுத்துக்கும். அதனால மோடி அந்த பக்கம் தூக்கி பிடிச்சிட்டு தமிழ்நாட்டுல இந்த பக்கம் குழி பறிச்சு விட்டுறது. ஏன் மோடியை தூக்கி பிடிக்கிங்கன்னா இங்கேருந்து எம்பி போனா தானே அவருக்கு பெருமை, இங்கேருந்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் உருவானா தானே கட்சி, அதுன்னு தானே ஒரிஜினலாக நம்ம அவரை தூக்கி பிடிக்கிறது. அவர் வந்து அங்கே நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க இங்க ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கி விட்டீங்கன்னா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? இந்த வேலையை கன கச்சிதமா செய்யறதுல முக்கியமான இடத்துல ஆளாக நான் இவரை பார்க்குறேன், வரதராஜன். அவருக்கு மேல பெரிய மரியாதை இருந்துச்சு. அப்புறம் போக போக தான் இந்த சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்ச பிறகு தான் நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதாவது கோர்ட்டு வந்து அவர் ஒரு வக்கீல், இந்த ஈர வெங்காயம் இந்த விளக்கெண்ண ஒரு வக்கீல். கோர்ட்டுல வந்து என்ன நடவடிக்கை நடக்குதோ அதுல வந்து பிரதமர் வந்து தலையிட முடியாதுன்னு அவருக்கு தெரியும். தலையிடக்கூடாது, முடியாது, பொறுமையாக தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும். சட்டப்படி நாங்கள் செய்கிறோங்கிற பேர்ல பொன்முடியை வந்து கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு விட்டுருக்கு அப்படின்னா இதுக்கு மோடி எப்படி வந்து பொறுப்பேற்க முடியும்? மோடி வந்து பார்த்தீங்களா இதெல்லாம் வச்சிருக்க கூடாது, உடனே தூக்கி இங்க போட்டுடணும் அங்க போட்டுடணும், இதெல்லாம் குழப்பி விடக்கூடிய வேலை. ஏதோ பாஜக காரங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி, பாஜக தொண்டர்களுக்கு வந்து ஏதோ ஒன்ன புரிய வைக்கிறதுக்கு சொல்ற மாதிரி மோடிக்கு எதிராக கொம்பு சீவி விடக்கூடிய ஆளு. அப்படி சீவி விட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, அது என்னங்க மோடி வந்து இப்படி விட்டுட்டு இருக்காரு, எனக்கு வந்து மோடிக்கு மேல பெரிய மரியாதை இருந்துச்சு, ஆனா எனக்கு அந்த மரியாதையே போயிட்டு நானும் பாஜக காரன் இப்படியெல்லாம் எனக்கு மெசேஜ் ஒருத்தர் போட்டிருந்தார். அதனால நான் அந்த இடத்துல நான் அதை அழுத்தமா பதிவு பண்றேன். அதாவது விஷத்தை கலந்து க கலந்து விட்டு பாஜக காரனே குழப்பி விடக்கூடிய வேலையை இந்த ஆளு கன கச்சிதமா பண்ணார். கடைசியில நோட்டாக்கு ஓட்டுங்க நுட்டுங்கன்னு சொல்லி அதையும் சொன்னாரு. கடைசியில வந்து திமு திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுன்னு சொன்னாரு. எல்லாம் சொல்லிவிட்டு இப்ப எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அண்ணாமலையே தூக்கி பிடிச்சிட்டு கிடக்காரு. அதுதான் பித்தலாட்டத்தின் உச்சம். இப்படிலாம் சொல்லிவிடுவாங்க. ஆனா கடைசியில அண்ணாமலை வந்து நல்ல த இதான ஆளு, அவர் வந்து அமித்ஷா வந்து அவரை ஃபுல்லா செயல்பட விடணும், செயல்பட விடலைன்னு உங்களுக்கு தெரியுமா? மோடி வந்து அண்ணாமலையை செயல்பட விடலைன்னு உங்களுக்கு தெரியுமா? முத எதுக்கு இந்த இந்த ஈன பிழப்பு எதுக்குன்னு கேட்குறேன். நிறைய பேர் இந்த வேலையை தான் செய்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு விடிய விடிய எடப்பாடின்னு சொல்லிட்டீங்க, போங்க எடப்பாடி கட்சியிலேயே போய் சேருங்க, ஏதாவது சீட்டு கிடச்சுன்னா வாங்கி போட்டிடுங்க, நீங்களே எலெக்ஷன்ல நில்லுங்க, இல்லைன்னா அங்கே ஒரு மாவட்ட செயலாளர் ஆயிட்டு போங்க. அதுக்கு சகல உரிமையும் உங்களுக்கு இருக்கு, சகல சுதந்திரமும் உங்களுக்கு இருக்கு. எதுக்கு இந்த ஈன ப வேலையை பார்க்கணும்னு சொல்றேன். நான் வந்து எடப்பாடிக்கு ஆளுன்னு சொல்லி அடையப்படுத்திட்டு போக வேண்டியது தானே, போய் ஒழிய வேண்டியது தானே. அப்புறம் இந்த பக்கம் இருந்துட்டு பாஜக அணி காணிக்கணும், அப்புறம் மோடி நல்லவர்னு சொல்லணும், ஆனா அமித்ஷா கெட்டவர்னு சொல்லணும். அமித்ஷாவை ஒருமையில பேசினாலும் இருந்தாரு. திடீர்னு வந்து அமித்ஷா வந்து இவருக்கு அட்வைஸ் பண்றாரு. இவரு இந்த யோக்கியர் வந்து அமித்ஷாவுக்கு அவருக்கு தெரியாதோ தமிழ்நாட்டுல யாரை பாஜக தலைவரை வைக்கணும், அதுல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாததா இவருக்கு தெரிய போகுது.
தேவையில்லாத வெட்டி வேலைன்னு சொல்லுவேன். அந்த வகையில் நாம் வந்து இதில் டென்ஷன் ஆகியோ நம்முடைய ரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தியோ எந்த இதுவும் நடக்க போகிறதில்ல. அது நமக்கு தேவையும் இல்லை. என்னைக்கு இது தெரிஞ்சுதோ அப்படியே நம்ம சைலண்டாக வெளியே வந்துட்டு யாராவது ஒன்று ரெண்டு பேர் என்னுடைய இதை பார்த்துட்டு என்கிட்ட பேசுகிறவங்க வந்து சொன்னால் உடனே நான் கடிச்சு உடனே திருப்பி ஒரு கடி கடிச்சு விட்டுருவோம். அப்படி இந்த ஆள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட பேசாதுங்கன்னு சொல்லுவேன். அப்படியே சொல்லுவேன், ஸ்ட்ரைட்டாக சொல்லுவேன். நீங்கள் அவரு பேசுகிறாருன்னா அவர்கிட்ட போய் பேசுங்க, அதை விடுங்க. என்கிட்ட நீங்கள் கேட்குறாரு என்ன சம்மந்தமாக கேளுங்க. அவர் அங்கே அப்படி நொட்டியிருக்காரு, இவரு இப்படி சொல்லியிருக்காருலாம் என்கிட்ட சொல்லாங்க. அதே ஒரு மோசடி கும்பல், அது எங்கேயோ போய் வேலை போய் என்னதோ ஒன்றை பண்ணிட்டு கிடக்கு. அதனால அதை கணக்கில் சேர்க்காதுங்கன்னு திட்டிடுவேன். அதோட போனை வச்சுட்டு போயிடுவாங்க. உண்மையிலேயே இதான் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து திடீர் திடீர் திடீர்னு வந்து பேசுவாங்க. பேசும்போது அது வரதராஜன் சார் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, அது எப்படி இப்படி செய்யலாம்பாங்க. நான் உடனே அதுக்கு இப்படி தான் பதில் சொல்லியிருக்கேன். அதாவது உங்க நேரத்தையும் வீணடிச்சு என் நேரத்தையும் வீணடிக்கிற மாதிரி இந்த வரதராஜன் இப்படி பேசினாரு, அவரு இப்படி பேசினாருலாம் கண்டிப்பாக தயவு செஞ்சு எனக்கும் சரி இன்னொருத்தருக்கும் ஃபோன் பண்ணியெல்லாம் பேசாதுங்க. உங்க நம்பர் கிடச்சிருக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு சொல்லுங்க. இல்லை உங்க ஊர்ல ஏதாவது ஒரு பெரிய தப்பு நடக்குது, ஏதாவது ஒன்று இருக்குன்னா கூட நீங்க சொல்லுங்க. அதுக்கு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்ட அந்த கேடுகெட்ட ஜென்மங்களை பற்றி நம்மகிட்ட பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அடுத்து நல்ல காரியம் பண்ணுவோம், நம்ம அதுக்கு நம்ம தயாராகிடுவோம். அடுத்து ரெண்டாவது ஒரு ஆளை சொல்லணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, மாரிதாஸ். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம வந்து மைனூட்டாக அவரை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அவருக்கு வந்து அவர் வந்து இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில வந்து இந்த இந்துத்துவவாதிகளுக்கு வந்து ஒரு பெரிய உந்து சக்தியை ஏற்படுத்தினால அவருக்கு அவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அவர் மட்டும்தான் நொட்டுனார்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. அது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் வந்து காலங்காலமாக கிடந்து பண்ணிட்டு கிடக்கிறது, இந்து முன்னணின்னு ஒன்று அமைப்பை உருவாக்கி ராமகோபாலன்ஜி தலைமையில் இவ்வளோ வருஷமாக கிடந்து மல்லு கட்டினது, அதில் வெட்டு வாங்கினது, உயிருக்கு போராடி திருப்பி உயிரை போகிற யம தர்மன்ட்ட பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு திருப்பி மீண்டு வந்து இதெல்லாம் பண்ணது, அதெல்லாம் அர்த்தம் இல்லைன்னு ஆகி போயிடும். இவரு தான் வந்து எல்லாம் தூக்கி நிறுத்த அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே எல்லாம் இருந்துச்சு. அவரும் ஒரு அவருடைய பங்களிப்பை செய்தார். அந்த வகையில் நம்ம அவருக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை கொடுக்கணும். அது அது வந்து உண்மைதான். ஆனால் எல்லாம் பண்ணி முடிச்சுக்கிட்டு கடைசியில் வந்து இந்த ஒரு பானை சோறுல வந்து ஒரு துளி விஷத்தை அப்படி கலந்து விடும்போது அதை நம்ம எந்த கேட்டகரியில் எடுப்போம்? யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கு. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, அண்ணாமலைங்கிற வாய், அந்த வார்த்தை வந்து மாரிதாஸ் வாயில வரவே வரமாட்டேங்குதுங்க. அவருக்கு வாயிலே வரமாட்டேங்குது. அண்ணாமலை எப்படியாவது தோக்கணும்னு நினைக்கிறவங்கள இவர் முக்கியமான ஒரு ஆளா இருக்காருங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலையை வெற்றி பெறணும்னு சொல்லி உலகமே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கு. மலேசியா சிங்கப்பூர்ல வந்து பேனர் வச்சிருக்கான், ஓடிங் வச்சிருக்கான், வச்சு ஓட் பார் அண்ணாமலைன்னு வச்சிருக்கான். அந்த அளவுக்கு அவன் அங்க பண்றான்னு அங்க உள்ள மக்களுக்காக அதை பண்ணல. அங்க இருக்கக்கூடியவங்க அங்க சொந்தக்காரங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்க நீ தூசு தட்டு போன் பண்ணி சொல்லி நீ அண்ணாமலைக்கு ஓட்டு போட வைங்கிறதுனால வச்சிருக்கேன். மலேசியால சிங்கப்பூர்ல எல்லாம் கொண்டு வச்சிருக்காங்க. இப்படி மலேசியால வச்சதை நான் பார்த்தேன். இப்படி அங்கெல்லாம் உலகம் முழுக்க அவருக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்துல முழுக்க நீங்க ஓட்டு போடுங்கன்னு கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரீயூனியன் தீவுல இருந்து தேன்மொழி அந்த அக்கா, அந்த சகோதரி வந்து அங்கிருந்து க கடலூர் மாவட்டம், அப்புறம் வந்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள உள்ளால பல வாக்குகள், ஏராளமான வாக்குகள் அவங்க பாஜகவுக்கு போட வச்சிருக்காங்க. இந்த வாட்டி அவ்வளவு கூட்டணி கட்சிக்கும் போட வச்சிருக்காங்க. தென்னையிலலாம் உங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்கெல்லாம் சொல்லி, கே கே நகர்ல சொல்லி, வியாசார்பாடியில சொல்லி, இவங்களுக்கெல்லாம் மோடியினுடைய புக்கை வேற அனுப்ப சொல்லி, இதெல்லாம் திமுக இதுக்கு முன்னாடி கடந்த காலம் ஓட்டு போட்டவங்க நிறைய சுது சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் போன் பண்ணி பேசி அவங்க அங்க இருந்து தூங்காம இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒரு தீவுல போய் உட்கார்ந்து இருந்துட்டு அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவர் இங்க இருந்துட்டு அழகா வந்து காயை நகர்த்தி விட்டுட்டு போறாரு. முக்கியமான ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஒண்ணு வந்து என்னன்னா, அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து பதினேழாம் தேதி வந்து ஒரு ட்வீட் பண்ணார், பண்ணியிருந்தார். தேர்தல் நெருங்கி வரும்போது பண்ண வேலை இது. என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, பாஜக தொகுதிகள் தற்போது மக்கள் செல்வாக்கு அடிப்படையில் ரேங்க் பட்டி பட்டியலிட்டால், பாஜக இதுல மக்கள் செல்வாக்குல பாஜகவினுடைய தொகுதிகளை வந்து இப்போ வந்து பட்டி ரேங்க் பட்டியல் போட்டா இது வந்து எப்படி வரையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இதை கொடுத்துட்டு, முதலிடம் கன்னியாகுமரி தொகுதி, அங்க வந்து கன்னியாகுமரி தொகுதி வந்து முதலிடம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. ரெண்டாவது இடம் வந்து நெல்லை, மூன்றாவது இடம் வந்து பெரம்பலூர் பெரம்பலூர். இந்த மூணு இடத்தையும் கொடுத்துவிட்டு பக்கத்து அதுக்கு அடுத்தால ஒரு நோட்டு என்னன்னா, வெற்றிக்கு அருகில இந்த தொகுதிகள்லாம் இருக்கு. எது வெற்றிக்கு அருகில எந்த தொகுதியெல்லாம் இருக்கு? வெற்றிக்கு அருகில தான் இருக்கு. கன்ஃபார்மா வெற்றி பெறோங்கிறதுல இல்லை, வெற்றிக்கு பக்கத்துல இருக்கு. அப்போ ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டுல வெற்றி பெறாதுங்கிறது மாரிதாசுடைய கணிப்பு. அதுல வந்து வெற்றிக்கு அருகில பக்கத்துல இருக்கிறதுல கன்னியாகுமரி முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடம் நெல்லையில இருக்கு. நெல்லையும் அப்ப வெற்றி பெறாது இவருக்கு கணக்குல. அப்புறம் மூணாவது இடம் வந்து பெரம்பலூர் இருக்கு. இந்த மூணும் வெற்றிக்கு அருகில இருக்கு. அடுத்து நாலாவது இடத்துல வந்து ரேங்க் பட்டியலில் நாலாவது இடத்துல வந்து மத்திய சென்னையும் கோவையும் இருக்கு. இந்த ரெண்டு நாலாவது ரேங்க் பட்டியலில் இருக்கு. அப்புறம் வந்து அஞ்சாவது இடத்துல தென் சென்னை இருக்கு. ஆறாவது இடத்துல தஞ்சாவூர் இருக்கு, தஞ்சாவூர் இருக்கு. அப்புறம் வந்து அது அவ்வளோதான் இந்த ரேங்க் பட்டியல், அதோட ஓவர். மொத்தமே ஆறு இடம் தான் இருக்கு தமிழ்நாட்டில். மொத்தம் ஆறு ஆறு இடத்துல தான் போட்டிடுறாங்க. நாற்பது தொகுதி இருக்கு. சரி, விளங்கி போயிடும். சரி போட்டு இதுல என்னுடைய இது என்ன அப்படின்னா, அப்ப வேலூர் வெற்றி பெறாதா? இல்லை வேலூர் வந்து கூட்டணி கட்சி கொடுத்துருக்காங்க அப்படியே பெரம்பலூர் வந்து கூட்டணி தானே கொடுத்துருக்கீங்க, தாமரை சின்னத்துல தானே அவர் போட்டிடுறாரு. பெரம்பலூர்ல எப்படி வந்து பாரிவேந்தர் வந்து பாஜக சிம்பல்ல போட்டிடுறாரு, ஆனால் அவர் ஐகேஜே ஐஜேகேன்னு ஒரு கட்சியை வச்சிருக்காரு. அதனால அவர் அவரை வந்து நீங்க பாஜக அணியில உள்ள பாஜக காரங்க மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அப்போ வேலூரை நீங்க எடுத்துக்கலாமே. இல்லை அவங்கெல்லாம் கூட்டணி, நான் இந்த கூட்டணிக்கு தான் சேர்த்து சொல்றேன், பாஜகனா பாஜக அணிக்கு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன்னா, அப்போ தருமபுரியில இந்த சௌமியா அன்புமணி வந்து வெற்றி பெற மாட்டாங்க அப்படி தானே உங்க கருத்து கணிப்பு. அதே மாதிரி வந்து தேனியில வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெற மாட்டாங்க, ராமநாதபுரத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற மாட்டாங்க. எதுக்கு பதினேழாம் தேதி போட்டது முக்கியமான விஷயம். பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதி இந்த ஈர வெங்காயம் இதை போட்டிருக்குன்னா என்ன நோக்கம், அதை நீங்கள் பாருங்க. அதில் வந்து அண்ணாமலை வந்து நாலாவது இடத்துல இருக்காரு. அதாவது வெற்றிக்கு பக்கத்தில் இருக்குது முத மூணு இதுதான். கன்னியாகுமரி, நெல்லை, பெரம்பலூர் மட்டும்தான் வந்து வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கு. நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய மத்திய சென்னை, அப்புறம் வந்து கோவை, இதெல்லாம் வந்து அதுக்கு தூரத்தில் இருக்கு, வெற்றிக்கு தொலைவில் இருக்கு. அப்படித்தானே அதை எடுத்துக்க முடியும். வெற்றிக்கு பக்கத்தில் இருக்குன்னா அது தொலைவில் போயிட்டு, அப்புறம் வந்து அஞ்சாவது இடத்துல வந்து தென் சென்னை வருது, ஆறாவது இடத்துல தஞ்சாவூர் வருது. அதோட முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் பாண்டிச்சேரி லிஸ்ட்லேயே கிடையாது. மொத்தம் நாற்பது இருக்குது. நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து தான் எல்லாருமே இந்த கருத்துக்களெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது. நான் சொன்ன நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு பத்து தொகுதியில் பாஜக வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறும், கட்டாயம் வெற்றி பெறும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே குறைந்தபட்சம் தான் அந்த எண்ணிக்கையை நான் எடுத்தது. அதே மாதிரி இன்னொரு நாலு எட்டு தொகுதியில் பாதிக்கு பாதி, அந்த அடிப்படையில் நாலு தொகுதி அதில் வெற்றி பெறலாம்ங்கிற மாதிரிலாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் கொடுத்ததை அவர் ஏன் கொடுக்கலன்னு நான் கேட்கல. அண்ணாமலை வந்து வெற்றி பெற மாட்டார்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் விஷத்தை கக்குனார்னு நான் சொல்ல வரேன். அண்ணாமலை வெற்றி பெற மாட்டார கூடாது, வருவாரா வேலைங்க, இவங்க இவங்களுடைய ஆசை என்னன்னா அவர் வெற்றி பெற கூடாதுங்கிறது இவங்களுடைய உள்ளூர ஒரு பெரிய ஆசை இருக்கு இவங்களுக்கு. வெற்றி பெற எப்படியாவது அண்ணாமலை தோத்தரணுங்கிறதுல பெரிய பிர பகீரத பிரயத்தனம் பண்றதுல மாரிதாசும் ஒரு ஆளா இருக்கிறாருங்கிறது நமக்கு கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது இந்துத்துவாக்களை தட்டி எழுப்புறேன்னா இவரும் ஒரு பங்கு எடுத்தார் வச்சார், எல்லா புண்ணாக்கம் கரெக்டு தான். நீங்க எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து இந்த குதர்க்கமான வேலையை பார்த்தாலே மொத்தமாக செய்த வேலை அவ்வளவும் பாழா போயிடுச்சுல மாரிதாஸ். நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்க, கடைசியில வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து நின்றுட்டீங்க. அங்க மோடி தான் வரணும்னு நல்லா வாய்களையே பேசிட்டு இருக்கீங்க வயிறு வளர்க்கறதுக்கு. அப்புறம் இங்க அண்ணாமலை வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களே, அது வந்து தப்பானதா இல்லையா? சரி, அடுத்து இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். மாரிதாஸ் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்ல அவருக்கு உடையது இருக்கு. அந்த நல்ல பெரிய சேனல், அவர் யூடியூபர்ல பெரிய ஆளு தானே, நல்ல பெரிய சேனல். அந்த சேனலுக்கு வந்து பாஜகவினுடைய சார்பில் இந்த தேசியவாதிகள் சேனலுக்காக பார்த்து ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. எல்லா இதுக்கும் கொடுத்துருந்தாங்க. எல்லா இது நீ நாரதர் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த தேசியவாதிகள் சம்மந்தப்பட்ட அந்த தேசியவாதிய கருத்துக்கள் அந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் அதை கொடுத்தாங்க. அதை வந்து எல்லா இடமும் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க, அதை தொடங்கும் போதே போட்டுருவாங்க. அந்த வீடியோ தொடங்கும் போது போடுவாங்க, இடையில ஒருக்க போடுவாங்க, லாஸ்ட்ல ஒருக்கா போடுவாங்க, இல்லைன்னா முதல்ல போடுவாங்க. ஏதோ அந்த ச அந்த விளம்பரத்தை வந்து இப்போ அது காசு கொடுத்து கொடுத்தது தான். காசு கொடுத்து பாஜக தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து போட்டிருந்தாங்க எல்லாரும். ஆனால் மாரிதாஸ் எங்கே கொண்டு போட்டிருந்தாரு தெரியுமா? ஒவ்வொரு வீடியோலையும் வீடியோலையும் லாஸ்ட்ல கடையை சாத்துவாங்கல்ல, நன்றி வணக்கம் போடுவாங்கல்ல, அந்த நன்றி வணக்கம் போட்ட பிறகு வந்து அதை போட்டு வச்சிருந்தார். மோடி தாங்க இருந்தார் அந்த விளம்பரத்துல. அது ஒரு டென் செகண்ட் ஆடுன்னு நினைக்கிறேன், சின்ன விளம்பரம் தான் அது. அந்த இதை கடைசியில கொண்டு போட்டிருந்தார், முத வைக்கவே இல்லை. அவருடைய எல்லா வீடியோவும் யூடியூப் சேனல்ல நீங்க இப்போ எடுத்து பாருங்க. மாரிதாஸ் ஆன்சர்ஸ் அந்த யூடியூப் சேனல்ல எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வீடியோலையும் லாஸ்ட் எண்டில் அந்த விளம்பரத்தை காசு கொடுத்து போட்டு போட சொல்லி காசை கொடுத்து தான் போட்டிருக்காங்க. அந்த விளம்பரத்தை கடைசியில் கொண்டு போட்டுட்டாங்க.
அதே யூடியூப் சேனல்ல மாரிதாஸ் ஆன்சருங்கிற யூடியூப் சேனல்ல அப்படியே நீங்க வந்து அந்த மெயின் இதுல ஹோம் அப்புறம் வீடியோஸ் இதெல்லாம் இருக்குல்ல, அப்படியே அதுல பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸுன்னு ஒண்ணு இருக்கும். சின்ன சின்ன வீடியோவா கட் பண்ணி இந்த நீள வாக்குல நம்ம வந்து யூடியூப்ல அது அதுதான் ரொம்ப ஸ்ப்ளிட் ஆகி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதுல போட்டிருப்பாரு. அந்த ஷார்ட்ஸுங்கிறத நீங்க டச் பண்ணுங்க, பண்ணிட்டு அப்படியே கீழே பாருங்க, மொத்த விளம்ப மொத்த இதுவும் அங்கங்கே அந்த வீடியோக்கள் வரிசை ஒரு போட்டதெல்லாம் அப்படியே அப்படி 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 வரிசை வரிசையா வந்துட்டே இருக்கும். அதுல ஒவ்வொரு வீடியோவும் நெட்டக்க எப்படி இருக்கும், நீளம் அதிகமாக ஹைட்டை வந்து அதிகமாகும், அகலம் கம்மியா இருக்கும். அந்த ஷார்ட்ஸ்னா அப்படி தான் போகும். அது அந்த இதில் நீங்க பாத்தீங்கன்னா மேலே அந்த இது நடுசுல பாதி இடத்துல வந்து மாரிதாஸ் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோ ஓடும், கீழே வந்து அதனுடைய தலைப்பு இருக்கும். அந்த வீடியோவுடைய ஒரு தலைப்பு கொடுத்துருப்போம்ல, அந்த தம்புனைல்னு சொல்லக்கூடிய அந்த இது இருக்கும். அவர் தலைக்கு மேலே ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அதில் எடப்பாடியுடைய விளம்பரம் இருக்கும். இந்த ஆளை எந்த கேட்டகரியில் கொண்டு சேர்ப்பீங்க? அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு விளம்பரம் வேற இருக்கும். காசு கொடுத்தே கொடுத்துருந்தா கூட மாரிதாஸ் அதை எப்படி வாங்கி போட்டார் அப்படின்னா, நீங்க சோற்றால் அடித்த பிண்டமா? அதுதான் என்னுடைய கேள்வி. சோறு யாராவது காசு கொடுத்தா அறிவாலயத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டாங்கன்னா நீங்க நாளைக்கே அறிவாலயத்துல போய் பிச்சை எடுக்க தயாராகிருவீங்களான்னு கேட்குறேன். காசு கொடுக்கட்டும் சார், அந்த எடப்பாடியே காசு கொடுத்தா அப்படியே நீங்க போங்க, உடனே கிளம்பி நிறைய போங்க, பல கோடிகள் தருவாரு, வாங்குங்க, வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா இருங்க. எடப்பாடி வாழ்க்கை எடப்பாடி வாழ்க்கைன்னே கோஷம் போடுங்க. யார் சார் உங்களை கேட்க போறா? உங்களுக்கு சகல உரிமை இருக்கு, அதான் போய் ஒழிய வேண்டியது தானே. இப்படிதான் நான் கேட்பேன். நீங்க ஒண்ணு பாஜகவுக்கு விசுவாசமா இருங்க, இல்ல எடப்பாடிக்கு விசுவாசமா இருங்க. இந்த இந்த பக்கம் இது மோடிக்கு விசுவாசம் மாதிரி காமிச்சுக்கிறீங்க, பாஜகவினுடைய தீவிரமான ஆளுங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு உருட்டு உருட்டுறீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு கேள்விப்பட்ட உடனே வண்டியை தூக்கிட்டு நேரம் அங்க ஓடி போயிட்டிய. அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிக்கலன்னு வந்து இருந்து ஒரு புலம்பல் புலம்பினீங்க, சோர்ந்து போய்விட்டேன், சு சுருண்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு அளந்தீங்க. அப்புறம் பழையபடி நான் எட்டு வருஷமா பாஜகன்னு வேற அப்புறமா சொல்றீங்க. எப்படி நீங்க பாஜகல இருக்கேன், பாஜகவில் எட்டு வருஷமா இருக்கேன்னு எப்படி சொல்றீங்க? எட்டு வருஷமா நான் உழைச்சிருக்கேன்னு சொல்றீங்க. நீங்க பிரபலமானீங்க பாஜகவை வச்சுன்னு சொல்லுங்க. ஏராளமான பேர் பிரபலம் ஆனதுல பாஜகவால பாஜ தேசியவாதிகளால் பிரபலம் ஆக்கப்பட்டாலும் நீங்களும் ஒரு ஆள். ஏன் நீங்க மட்டும்தான் பண்ணீங்களா? ஏன் துக்ளக் ஆசிரியர் முன்னாடி இருந்த ஆசிரியர் சோ ராமசாமி பாஜக எதுவுமே பண்ணலையா? அவர் பண்ணாததே நீங்க பண்ணிவிட்டீங்க. ஆனா நீங்க வந்து பண்றது ரொம்ப சரி கிடையாது. இது வந்து உங்களை நீங்க திருத்திக்கங்க. திருத்துங்கன்னா என்ன, உங்களுக்கு விருப்பப்படி செய்யுங்க, அதில் தப்பே கிடையாது. இந்த வாய்க்காலில் ஒரு கால் வரப்போல ஒரு கால் நொட்டுற வேலை மட்டும் என்னமோ வைக்காதுங்க, அது ரொம்ப தப்பு. அது ஒன்றைக்கு போயிருங்க. அப்படியே நீங்க எடப்பாடி தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தாராளமாக போறீங்க. அவருக்கு ஒரு லீகல் அட்வைஸ், ஒரு பெரிய அட்வைஸ் தேவைப்படுது, அட்வைசர் தேவைப்படுது, நீங்க நல்ல அட்வ கருத்தெல்லாம் சொல்லுங்க. சொல்லி கொடுத்து அவரை தூக்கி நிறுத்துறதுக்குள்ள எல்லா வேலையும் பாருங்க. எடப்பாடியே தூக்கி நிறுத்துறதுக்கு மு ஸ்டாலின்காரும் அவரும் இப்படிதான் பகீரத பிரதய பிரயத்தம் பண்ணி தான் கிடக்கிறாரு. அவங்க கூட்டணி பரிவாரங்களும் வந்து எப்படியாவது எடப்பாடியை தூக்கி நிறுத்திடணும்னு தான் நினைக்கிறாங்க.
ஆனா நீங்களும் அதே வேலையை தான் செய்றீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவங்களும் எடப்ப Annamalai க்கு எதிராக தான், அண்ணாமலை எப்படியாவது தோக்க வச்சிடணும்னு சொல்லி கோயம்புத்தூர்ல திமுகவும் எடப்பாடியும் கைகோர்த்து நின்று வேலை செய்யறாங்க. நீங்களும் அதே வேலையை தானே செய்றீங்க. எடப்பாடி வாழ்க்கைன்னு சொல்றீங்க, எடப்பாடி தான் வெற்றி பெறணும்னு சொல்லி விளம்பரம் போடுறீங்க, உங்க மண்டைக்கு மேலேயே போட்டு வைக்கிறீங்க. இதை விட வேற என்ன வேணும்? நீங்க அந்த இடத்துல என்ன போட்டிருக்கணும் தெரியுமா? மோடியுடைய விளம்பரத்தை போட்டிருக்கணும். தே அவ காசு கொடுத்தாங்களோ கொடுக்கலையே போட்டிருக்கணும். காசு கொடுத்தும் உங்களை போட, நீங்க கொடுத்தும் விளம்பரத்தை வாங்கிட்டு ஷார்ட்ஸ்ல போடுறதுக்கு க வந்து போடலை நீங்க. ஆனா அங்க கொண்டு போய் எடப்பாடிக்கு விளம்பரத்தை வாங்கி போட்டு வச்சிருக்கீங்க. அவர் எவ்வளவு கோடி வேணா கொடுத்துருக்கட்டு சார், நீங்கள் செய்யலாமா? தப்பா இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து எங்கேயாவது பிச்சை போடுறாங்கன்னா அங்கே போய் உடனே வண்டியை கட்டிட்டு போயிருவீங்களாங்க? அந்த மாதிரி வராதா? அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்களா? பேச மாட்டாங்களா? பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. பேசுவாங்க சார், நான் பேசுறேன் சார். தப்பு சார், ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு இதெல்லாம். அதாவது சோறு போட இடம் தான் சொ சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு வாழ்றது வாழ்க்கை இல்லை சார். கொள்கை என்னங்கிறத பார்த்துக்கணும் சார். நமக்குடைய கொள்கை இது, அதில் சித்தாந்த ரீதியாக இப்படி தான் போகணும். இது தமிழகத்தில் பாஜக வளர்றதுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூழலை இந்த தேர்தலில் நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுடைய ஆசை, ரங்கராஜ் பாண்டே அவருடைய ஆசை, கோலகலா சீனிவாச அவருடைய ஆசை, இன்னும் பலருடைய ஆசைப்படி பாஜக வந்து, இது நான் சாதாரணமாக தான் சொல்றேன், பாஜக அதை எடப்பாடி பழனிசாமி அணி கூட்டணியில வந்து பாஜக சேர்ந்து தேர்தலை சந்திரிச்சா சந்திச்சிருந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே சொன்னபோது அதிகபட்சம் ஏழு சீட்டு கொடுப்பாங்க பாஜகவுக்குன்னு சொல்லி ஏழு சீட்டு தான் கொடுப்பாங்க. அந்த ஏழு சீட்ல ரெண்டு சீட்டு கூட வெற்றி பெறாது, வெற்றி பெற விட மாட்டாங்க. அந்த ஓட்டு டிரான்ஸ்பர்னு ஒன்று பேசுவாங்க தெரியுமா, அது ஆகவே ஆகாது. ரெண்டாயிரத்தி பதினாலு கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாங்கின ஓட்டு அப்படி அந்த தனியா நின்று அணி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி கூட கூட்டணி வச்சு வாங்கின ஓட்டு வந்து ஐயாயிரம் ஓட்டு மைனஸ் கம்மியா போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின ஓட்டுல விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வா வாங்கின ஓட்டை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஓட்டு டவுன் ஆகி போச்சுது, கம்மியாகி போச்சுது. அதாவது தனியா நிற்கும் போது கிடைச்ச ஓட்டை விட அதிமுக, ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக சார்பில் ஜான் தங்கம் அவர்களை வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில நின்று ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கினார். ஆனா அதுல அதுல அது அந்த ஓட்டும் வரல, இவருக்கு ஏற்கனவே போட்ட ஓட்டுல ஐயாயிரம் ஓட்டு கம்மியா போச்சு. இதுதான் இவ்வளவுதான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர், இவ்வளவுதான். அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர் இப்ப பாராளுமன்ற தொகுதி, கோயம்பு கோவை பாராளுமன்ற தொகுதியில இப்ப திரு அண்ணாமலை ஐபிஎஸ் நிற்கார்ல, அதே தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாலுல சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின ஓட்டை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தி அதிமுக கூட கூட்டணி வச்சு வாங்கின ஓட்டை நீங்க கம்பேர் பண்ணி நீங்க பாருங்க, எடுத்து பாருங்க, ஐயாயிரம் ஓட்டு அதிகமா வாங்கியிருந்தார். அங்க அந்த ராதாகிருஷ்ணன் ஐயாயிரம் ஓட்டு மைனஸ்ல போயிட்டு இங்க ஐயாயிரம் ஓட்டு கூட கிடைச்சு. அப்ப அதிமுக அது அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. ஆனா அந்த வெற்றி பெற்ற தொகுதி அஞ்சு லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனா இவரு அப்போ எவ்வளவு வாங்கியிருந்தாரோ ஓட்டு, அதுக்கு மேல அஞ்சே அஞ்சாயிரம் ஓட்டு தான் வந்துச்சுன்னா அந்த நாலு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ஓட்டு எங்க போய் ஒளிஞ்சுது? ஒரு ஓட்டு கூட இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகலைங்கிறது புரியுதா? இவ்வளவுதான் மேட்ரு. எடப்பாடியுடைய வித்தை இவ்வளவுதான். அதனால எடப்பாடி கூட கூட்டணி வச்சிருந்தோம்னா ஏழு சீட்டு கொடுத்தா கூட ஏழு சீட்டுல ரெண்டு சீட்டு கூட வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கம்மி. ரெண்டோ ஒன்னோ வெற்றி பெறலாம். அதை வச்சு நாக்கு தான் வலிக்க வேண்டியது இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்க எப்படி குறுக்க மறுக்க கூட்டி கழிச்சாங்க கூட தமிழகத்துல ரெண்டாவது அதிகமான ஓட்டு வாங்கின கூட்டு அணிங்கிற இடத்துல வந்து இப்போ பாஜக அணி வந்துடும். பாஜக அணி தான் வரும் கண்டிப்பா. பாருங்க, நான் சொல்றேன், நாற்பது சதவீதத்துக்கு மேல பாஜக அணி ஓட்டு வாங்கும். திமுக அதுக்கு மேல போகுதா கீழே போகுதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய கணிப்புப்படி முப்பத்தஞ்சு தான் வாங்கணும். அவங்க அவங்களுடைய லட்சணப்படி, அவங்களுக்கு மக்களுடைய ஆதரவுப்படி, மக்களுக்கு அவங்க மேல உள்ள எதிர்ப்பின்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு சதவீதம் தான் வாங்கணும். ரூபா கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து கோல்மால் பண்ணி ஏதாவது பித்தலாட்டம் பண்ணி வந்திருந்தா கூட அது எவ்வளவு மேலே வருதுன்னு எனக்கு தெரியல. முப்பத்தஞ்சுல இருந்து கொஞ்சம் மேலே ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. இதுதான் சார் நிலவரம். அப்படின்னா நீங்க எப்படி எடுத்தாலும் சரி, முதல் ரெண்டு இடத்துல உள்ளதுல ஒரு இடம் பாஜகவுக்கு இருக்கு, அநேகமா ரெண்டாவது இடம் இருக்கும். இல்ல முதல் இடம் வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உண்மையிலே நான் சொல்றேன், முதல் இடம் கூட வரலாம், வாய்ப்பு நிறைய இருக்கு. முதல் இடம் கூட வரலாம், இல்ல ரெண்டாவது இடத்துக்கு வரும். அந்த அணிக்குடைய ஓட்டை பார்த்தீங்கன்னா அப்படிதான் வரும், ரெண்டாவது இடத்துல வருது. இதெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போகும்போது ஆளுங்கட்சியே வரதுக்கு வரும். அண்ணாமலை முதலமைச்சர்னு நம்ம இப்பவே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். அவர் தான் முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிறது. இந்த அணி அப்படியே கண்டினியூ ஆகும். அது ஏன்னா அவங்க திறமையான ஆள்கள், கரெக்டாக அவங்களுக்கு தெரியும். பாமகவும் சரி, இல்லை மற்ற கட்சிகளும் சரி, எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதனால இந்த அணி அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சந்திக்கும் தேர்தலை நிச்சயமா பாருங்க. திமுக இந்த இந்த தேர்தலோடு எடப்பாடி அவ்வளோதான் தெருவும் தண்ணியுமா ஆயிடுவாரு. அடுத்த தேர்தலில் திமுக வந்து தெருவும் தண்ணியுமா ஆயிரும் பாருங்க. அதுக்கு முன்னாடி அங்கே எல்லாம் சொதப்பிடும். என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வாட்டி வந்து எப்படி பார்த்தாலும் நான் கணிச்ச அந்த இதுபடி பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு சீட்டு எப்படியும் தோராயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. எவ்வளோ கிடைக்க போதோ தெரியல. இங்கே ஒரு மௌன புரட்சி நடந்துட்டு நடந்திருக்கு. அந்த புரட்சி எந்த மாதிரிப்பட்ட இதை வெடிச்சிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓட்டு பெட்டியை திறந்தா தானே தெரியும். அதனால அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கணும். அது வரைக்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படினாலும் நம்ம தானே அதிகமான இடத்துல வெற்றி பெற்றிருப்போம், நம்ம தானே அதிகமான இடத்துல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்க. சரி, இருப ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் பொறுத்து இருப்போம். எது எப்படி இருந்தாலும் சரிதான், தேசியவாதிகள்னு தங்களை அடையாளப்படுத்தின யூடியூபர்ஸ் இல்லைன்னா தலைவர்கள் எல்லாம் திருந்துங்க. உங்களுக்கு வேற வேற சித்தாந்த சிந்தனைகள் இருந்தால் கூட அதை மாத்துங்க. இல்லைன்னா உங்க சிந்தனை எப்படி ஓடுதோ அந்த மாதிரி நிலையை மாத்த அதை போய் டிக்ளேர் பண்ணிட்டு ஒதுங்கிருங்க, போயிருங்க. அந்த அந்த அப்படி எடப்பாடி கூட தான் போகணும்னு நினைக்கிறாரு மாரிதாஸ்னா சந்தோஷமா பெட்டியை கட்டிட்டு நீங்க போறது நல்லது. இந்த பக்கம் நான் வந்து தேசியவாதினு காணிக்க வேண்டியது, நான் மோடியினுடைய தீவிரமான ஆதரவாளர்னு காணிக்க வேண்டியது, அப்புறம் அந்த பக்கமாக போய் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சுட்டு தெரியுதெல்லாம் வந்து ஒரு பிழைப்பே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். யோசிங்க, திருந்துங்க. திருந்தலைன்னா திருத்தப்படுவீங்க. அதாவது தன்னையில ஒதுக்கிட்டு போயிடுவாங்க மக்கள். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.